வணக்கம் நண்பர்களே, மே மாதம் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகிற ஒரு 3 கார் மாடல்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் நிறுவனம் வந்து கூர்கா காரில் 5 டோர் மாடல் காரை மே மாதத்தில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. சேம் டைம் பார்த்தீங்கன்னா 3 டோர் வெர்ஷன் காரை டிஸ்கண்டினியூ வந்து பண்ணாமல் அதுலேயும் வந்து ஒரு சில அப்டேட்ஸ் வந்து கொடுத்து அந்த காரையும் வந்து விற்பனையில் தொடர்ந்து வந்து வச்சுக்க போகிறாங்க. அப்போ வந்து கஸ்டமர்ஸ்க்கு 2 ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து 3 டோர் மாடல், இன்னொன்று வந்து 5 டோர் மாடல். ஒரு 25,000 ரூபா கொடுத்து ப்ரீ புக் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. டெலிவரி வந்து மே எண்டில் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து 5 டோர் மாடலை பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஸ்லாட்டில் தான் கிரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபெண்டர் மவுண்டட் டேர்ன் இண்டிகேட்டர்ஸ் வந்து வருது. சர்க்குலரான LED headlight வந்து வருது. அதோட சேர்த்து டிஆர்எலும் வந்து இன்டிகிரேட் ஆகி நமக்கு வந்து வருது. ஃபாக் லைட்டு கார்னரிங் ஃபங்க்ஷனோட நமக்கு வந்து வருது. ஒரு ரொம்ப சங்கியான வீல் ஆர்ச் வந்து கொடுத்துருக்காங்க. டோர் ஹேண்டில்லாம் பிளாக் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. 18 இன்ச்சில் அலாய் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டெயில் கேட் மவுண்டட் ஸ்பேர் வீலும் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் வந்து இன்ஜின் ஆப்ஷன் பார்த்தோம்னா 2.6 litre 4 cylinder diesel engine வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஜின் அதிகபட்சமாக 138 பிரேக் ஹார்ஸ் பவரையும் 320 NM டார்க்கையும் வந்து இது வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 5 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 3 டோர் மற்றும் 5 டோர் 2 கூர்கா காரோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 233 mm வந்து கொடுத்துருக்காங்க. 4 colour options, green, red, white, black இந்த கலர் ஆப்ஷன்ஸில் இந்த காரை வந்து வாங்கிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி 4 வீல் டிரைவ் சிஸ்டமும் இந்த காரில் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக maruti suzuki வந்து ஷிஃப்ட் காரை 4வது ஜென்ரேஷன் காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஒரு 6.5 லட்சத்தில் ஆரம்பித்து 10 லட்சம் ரூபாய்க்குள்ளே இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. மெயினாக அந்த காரில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக 6 ஏர்பேக் வந்து கொடுக்குறாங்க. இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா மைல்டு ஹைப்ரிட் இன்ஜின், அதனால நமக்கு 25 கிலோமீட்டர் கிட்ட மைலேஜ் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் வேரியண்ட்டு, அதேமாதிரி சிஎன்ஜி ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சிஎன்ஜி ஷிஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு மைலேஜ் வந்து 30+ கிட்ட நமக்கு வந்து கிடைக்கும். இன்ஜினை வந்து அப்கிரேட் வந்து பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து 1.2 லிட்டர் நார்மல் இன்ஜின் 4 சிலிண்டர் இன்ஜின் வந்து கொடுத்தாங்க. இப்போ வந்து மைல்டு ஹைப்ரிட் இன்ஜின் 1.2 லிட்டர் 3 cylinder engine தான் கொடுத்துருக்காங்க. பவர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கம்மியாயிருக்கு. அதே மாதிரி touch screen infotainment system, LED fog light, rear AC vents இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வரப்போகிற ஷிஃப்ட் காரில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து ஆல்ட்ராஸில் வந்து ரேசர் எடிஷனை விற்பனைக்கு வந்து கொண்டு வரதா இருக்காங்க. இது வந்து மே மாதம் எண்டில் அப்படி இல்லைன்னா வந்து ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்து வரப்போகுது. 2023 நடந்த ஆட்டோ எக்ஸ்போலையே இந்த காரை வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து ஷோ பண்ணாங்க. அதே மாதிரி 2024 நடந்த பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போலையும் இந்த கார் வந்து ஷோ பண்ணாங்க. பவர்ஃபுல்லான ஒரு கார், நெக்ஸான் காரில் கொடுத்துருக்கக்கூடிய அதே 1.2 லிட்டர் டர்போ பெட்ரோல் இன்ஜினோட பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாயில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நார்மல் ஆல்ட்ராஸை விட எனக்கு கொஞ்சம் பவர்ஃபுல்லாக வேணும், சேம் டைம் வந்து டிசைன் வைஸ் வந்து லுக் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குற கஸ்டமர்ஸ்க்காக இந்த ரேசர் எடிஷனை டாடா மோட்டார்ஸ் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. நன்றி.